கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை ஏசாயா தீர்க்கதரிசி ஒன்பதாம் அதிகாரம் ஆறாவது வசனத்திலே, நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும். ஏசாயா அவர்கள் ஆண்டவருடைய முதல் வருகை குறித்தும் இரண்டாம் வருகை குறித்தும் இங்கு பதிவு செய்கிறார். முதல் வருகை ஆண்டவருடைய பிறப்பு, இரண்டாம் வருகை ஜட்ஜ்மெண்ட், நியாயம் தீர்ப்பது. அதற்கு இடையிலே நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிற திருச்சபையில் அவரை ஆராதித்துக் கொண்டிருக்கிற கிருபையின் காலம். ஆண்டவருடைய வருகை, முதல் வருகை ஆண்டவருடைய பிறப்பு. அதுக்கு அடுத்ததாக கிருபையின் காலத்திலே நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதுக்கு அடுத்ததாக இரண்டாவது வருகை என்பது ஆண்டவர் நியாயம் தீர்க்க போகிறார். இந்த உலகத்திலே அவருடைய சத்தியத்தை எப்படி நீங்கள் கீழ்ப்படிந்து நடந்து அவருடைய சாட்சியாக வாழ்கிறீர்களோ அந்த சாட்சியின் வாழ்க்கை நிமித்தம் நியாயம் தீர்க்கப்படும். இப்போது நாம் இந்த மாதத்திலே ஆண்டவருடைய பிறப்பை நீங்கள் அனுசரிக்கலாம், அனைவரும் அனுசரிக்கலாம். இது ஆண்டவர் அந்த பிறப்பை அனுசரிக்கிற போது அதை ஏற்றுக்கொள்வாரா? ஆண்டவர் பிறந்து விட்டார், பிறந்து விட்டார் என்று ஊரெல்லாம் நாம் தம்பட்டம் அடித்தாலும் அந்த பிறப்புக்கு ஏற்ற வாழ்க்கையை என்ன நோக்கத்தோடு இந்த உலகத்திலே பிறந்தார், அவருடைய ஏழ்மையின் கோலம் நாம் புரிந்து கொண்டு அவரை ஏழ்மையாகவே பார்த்து கொண்டு நாம் ஆடம்பரமான ஆடைகளை, அவர் கட்டியதோ கந்தை துணி, நாம் கட்டுவதோ பட்டு துணி, இப்படிதான் கிறிஸ்துமஸை அனுசரித்து ஆண்டவருடைய பிறப்பை புறந்தள்ளி நமது விருப்பத்திற்கு ஏற்ற மாதிரி நடந்து கொள்ளுகிறோம். இதையெல்லாம் ஒரு நாளைக்கு நியாயம் தீர்க்கப்படும் என்றுதான் ஏசாயா தீர்க்கதரிசி இந்த இடத்திலே குறிப்பிடுகிறதை பார்க்கிறோம். கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த இரண்டு வருகையை, ஒரு வருகையை நாம் சந்தித்து சந்தித்து விட்டோம். அவர் வந்து விட்டார், பிறந்து விட்டார், உங்களை தெரிந்து கொண்டார், ஏற்றுக்கொண்டார்.
இந்த கிருபையின் காலத்திலே நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். நியாய தீர்ப்பு நாளிலே ஆண்டவருக்கு உகந்த பாதையிலே நடந்து அவருடைய நியாய தீர்ப்பை நாம் எப்படி நியாயம் தீர்க்கப் போகிறார், அவர் எப்படி நியாயம் நம் நியாயம் நம்மை தீர்க்கப் போகிறார் என்பதை நாம் அறியாதிருப்போம். ஆனால் ஆண்டவர் அறிவார். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.